எழுநூறு கோடி ரூபாய் வரி ஏய்ப்பு எடப்பாடிக்கு நேரம் குறித்த AMITHSHA. முடிந்தது எடப்பாடி அரசியல் சகாப்தம். எடப்பாடியின் அரசியல் வாழ்க்கையை முடிவுக்கு கொண்டு வருவதற்காக மத்திய உள்துறை அமைச்சர் AMITHSHA நேரம் குறித்து விட்டார் என்ற தகவல் தற்பொழுது வெளியாகியுள்ளது. மார்ச் மாதம் இறுதி வாக்கில் எடப்பாடியை சுற்றி நிலவி வரும் எல்லா பிரச்சனைக்கும் விடை கிடைத்துவிடும் என்கிறது அரசியல் வட்டாரங்கள். கடந்த மாதம் வரை அதிமுகவுக்குள் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அதிமுகவின் பொதுச் செயலாளராக எடப்பாடி பழனிசாமி தன்னை நிலைநிறுத்திக் கொண்டார். அடுத்து வரும் தேர்தலில் அவர் யாருடன் கூட்டணி அமைப்பார் என்கிற பரவலான பேச்சுக்கள் நடந்து வந்த நிலையில் யாருமே எதிர்பார்க்காத விதமாக அதிமுக விவகாரங்களை தேர்தல் ஆணையம் விசாரிக்கலாம் என்று நீதிமன்றம் கொடுத்த அதிரடி தீர்ப்பு இன்று எடப்பாடி பழனிசாமி பேசும் பொருளாக உருவெடுத்துள்ளார். இதன் பின்னணியில் நிச்சயம் பாஜக உள்ளது என்பதை அரசியல் விமர்சகர்கள் பலரும் அடித்து தெரிவித்து வரும் நிலையில் அதிமுக மாவட்ட செயலாளர்கள் பெரும்பாலும் எடப்பாடி பக்கம் ஆதரவு கொடுத்தும் அதிமுக தொண்டர்கள் பெரும்பாலும் ஆதரவு கொடுத்தும் அமைப்பு ரீதியாக சட்ட ரீதியாக எடப்பாடி பழனிசாமி தான் பொதுச் செயலாளர் என்று நீதிமன்றம் தீர்ப்பும் வந்த பின்பு அதிமுகவில் உள் விவகாரங்களில் தேர்தல் ஆணையம் விசாரிக்கலாம் என்ற நீதிமன்ற தீர்ப்பு எடப்பாடி பழனிசாமி சற்றும் எதிர்பார்க்காத இடியாய் விழுந்த செய்தியாக அமைந்துள்ளது. மேலும் எடப்பாடி பழனிசாமியின் உறவினருக்கு சொந்தமான இடங்களில் நடந்த அமலாக்கத்துறை சோதனையில் சுமார் எழுநூறு கோடி ரூபாய் வரி ஏய்ப்பு செய்யப்பட்டது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாகவும் மேலும் நகை மற்றும் பணம் கைப்பற்றப்பட்டதாகவும் தகவல் வெளியாகி கொண்டிருக்கையில் அது ஒரு பக்கம் விசாரணை சென்று கொண்டிருக்கிறது. இப்படி தேர்தல் ஆணையம் ஒரு பக்கம், மறுபக்கம் அமலாக்கத்துறை பிடியில் சிக்கியிருக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய தலைவலியாக அமைந்துள்ளது. செங்கோட்டையன் தலைமையில் ஒரு புரட்சி படை எடப்பாடிக்கு எதிராக கிளம்பியது. செங்கோட்டையன் பின்னால் சசிகலா, டிடிவி தினகரன், ஓ பன்னீர்செல்வம் ஆகியோர் இருப்பதாக பரவலாக பேசப்பட்டு வரும் நிலையில் வரும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலுக்கு முன்பு அதிமுக உள் விவகாரங்களை தேர்தல் ஆணையம் விசாரித்து அதில் நிச்சயம் செங்கோட்டையன் பக்கம் பெரும்பாலான சட்டமன்ற உறுப்பினர்கள் ஆதரவை நிரூபிக்கும் பட்சத்தில் முதலில் இரட்டை இலை சின்னம் முடக்கப்படும். அதன் பின்பு எடப்பாடி செங்கோட்டையன் இருவரில் யாருக்கு ஆதரவு அதிகம் என்பதில் செங்கோட்டையன் தனக்கு அதிக ஆதரவு இருப்பதை தேர்தல் ஆணையத்தில் நிர்ணயம் செய்து அந்த இரட்டை இலை சின்னத்தை மீட்பதற்கான வாய்ப்பு உள்ளது. அப்படி மீட்டு எடப்பாடி பழனிசாமி இல்லாத செங்கோட்டையனின் தலைமையிலான அதிமுக பாஜகவுடன் கூட்டணி அமைக்கும். இந்த கூட்டணியில் டிடிவி தினகரன் இடம்பெறுவார் என்றும் சசிகலா இந்த கூட்டணிக்கு ஆதரவாக தன்னுடைய ஆதரவை தெரிவிப்பார். அதே நேரத்தில் இரட்டை இலை சின்னம் முற்றிலும் முடக்கப்பட்டு யாருக்கும் இரட்டை இலை சின்னம் இல்லை என தேர்தல் ஆணையம் முடிவு செய்தாலும் எடப்பாடி அல்லாத செங்கோட்டையன் தலைமையிலான அதிமுக தனி சின்னத்தை பெற்று பாஜகவுடன் கூட்டணி அமைத்து போட்டியிடும் என்கிறது அரசியல் வட்டாரங்கள்.
உங்கள் Dinaseval.